அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகத்தில் வந்து எந்த தோஷம் இருந்தாலும் சரி, எத்தனையோ தோஷங்கள், சொல்ல முடியாத தோஷங்கள் இருக்குது. நம்ம மக்கள் வந்து அடிக்கடி சொல்லக்கூடியது புணர்ப்பு தோஷம் அப்படின்றோம். ஏன்னா அதுதான் வந்து உடனே ஈர்ப்பு சக்தியை தரக்கூடியது புணர்ப்பு தோஷம். புணர்ப்பு தோஷம் என்பது ஒரு யோகம் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த யோகத்தை பயன்படுத்த தெரியணும். அப்போ அந்த யோகத்தை பயன்படுத்த தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய நெகட்டிவே நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால தான் புணர்ப்பு தோஷத்தை வந்து ரொம்ப மைனஸாக பேச வேண்டிய ஒரு லெவல் லெவல் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்துடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இருக்கிறது, அது ஒரு கிரகச் சேர்க்கை. அந்த கிரகச் சேர்க்கை மட்டும் நம்முடைய ஜாதகத்தில் இருந்து விட்டால் நாம் ஆயிரம் தோஷங்கள் வந்து என்ன செய்யணும்னா சூரியனை கண்ட பனி போல் அப்படியே வந்து என்ன சொன்னான்னா உருகி ஓடி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா லட்சுமி நாராயண யோகம். லட்சுமி நாராயண யோகம், தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய லட்சுமி நாராயண யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். இது இன்னொரு ஆதிபத்தியத்தில் மதன கோபால யோகம்னு சொல்லுவாங்க. அது வேறு விதமான தனி அமைப்பை கொடுக்கும். இந்த யோகம் எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன். இந்த யோகம் எப்படி இருக்கணும்னா உங்களுடைய லக்கணத்திற்கு கேந்திரத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, உங்களுடைய லக்கணத்திற்கு கேந்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏழில், லக்கணத்திற்கு பத்தில், லக்கணம் லக்கணம் ஒன்று நாலு ஏழு பத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பது லட்சுமி நாராயண யோகம். லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பது லட்சுமி நாராயண யோகம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் இருப்பது லட்சுமி நாராயண யோகம். இப்படித்தான் இருக்கணும். இது இது இந்த சார்ட் அவுட்டில் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன நடக்கும்னா தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அப்போ தெய்வ அனுகூலம் வந்து கிடைக்கணும். கிடைக்க கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் வந்து, அதாவது வந்து ஒரு மனிதனை ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், டஃப்பாக இருக்குது, வந்து வந்து என்ன சொன்னாலும் பெரிய போராட்டமாக இருக்குது சாமி, என்ன செய்கிறது அப்படின்னு ஒரு வருத்தத்துடனும் கவலையுடனும் பெரிய நீங்கள் ஜாதகத்தெல்லாம் பார்க்க வர சில நேரங்களில் என்ன செய்வாங்க தெரியுமா? யாருமே இன்று வரை வந்து ஜாதகம் பார்க்க வந்தவங்க சும்மா பார்க்க வந்தேன், நல்லா இருக்கேன், எது நிறை குறைகள் இருக்கா, என்ன என்ன ஏதாவது மேல் வருவதற்கு யார் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்ததே கிடையாது. அடி விழுந்து நொங்கெடுத்து பிரச்சனை ஆகிப்போச்சா அப்படின்னா பிரச்சனை ஆகிப்போச்சா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா நம்ம வரும்போதே வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம கிளையண்ட் வந்து என்ன சொன்னான்னா, பத்து வருஷத்திற்கு முன்னாடி கொரோனா பீரியடுக்கு முன்னாடி வந்து ஒருத்தன் ஜா ஒரு ஃபேமிலி ஜாதகம் பார்த்துருக்கு, வருஷம் வருஷம் வந்திருக்காங்க, கொரோனாவுக்கு பிறகு வரல. எனக்கு திடீர்னு பேசுகிறாங்க. அடுத்த வார்த்தை வந்து அவங்க பேசுகின்ற காலம் வந்து என்ன சொன்னால் புனர்பூச நட்சத்திரம். இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் ஓடிட்டுருக்கு. புனர்பூசத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சனி தோஷம் தானே, சனி தோஷம் ப்ளஸ் செவ்வாய் தோஷம். உடன் பிறந்த சகோதரியால் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. என்ன செஞ்சு ஒரு பதினேழு பவுனு சங்கிலி சகோதரியுடைய மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து வந்து ஏமாந்தாச்சு. அவர் தாரேன் தந்துருவேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்போ காலம் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதனுமே நன்றாக இருக்கும்போது அவன் ஜாதகம் பார்க்க வரமாட்டான். கெட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி நம்மகிட்ட வந்து என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கம்மா. ஏன்னா ஜோதிடர் என்ன கோடீஸ்வரன்னா இந்த பக்கத்தில் ஒரு நாலு லாக்கரில் வந்து கோடிக்கணக்கில் இருக்குது, அந்த பக்கத்தில் ஒரு நாலு லோ லாக்கரில் கோடிக்கணக்கில் இருக்குது. அவரே வந்து என்ன சொன்னால், அன்னன்னைக்கு காலையில் எவனாச்சும் ஃபோன் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ஆஸ்பத்திரியை திறந்து வச்சுருக்கிறவங்களும் எப்படா ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்குன்றான். கவர்மெண்ட் ஆ ஆஸ்பத்திரியில் ஆம்புலன்ஸ் வந்து சத்தம் கேட்டால் வந்துட்டா சனியே அப்படிமா. ஏன்னா அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவன் என்னடா இந்நேரம் போட்டு என்னடா ஆக்சிடென்ட் கேஸ் வந்தது, நம்ம வீட்டுக்கு போக முடியாது எப்பயுமா. அதே சமயத்தில் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் வந்து ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டால் டாக்டர்களுக்கு கொண்டாட்டம், நர்ஸுகளுக்கு கொண்டாட்டம், அங்கே இருக்கிற அனைவருக்குமே கொண்டாட்டம். கடவுள் எப்படி வச்சுருக்காங்க? இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் போனால் எல்லோரும் வருத்தப்படுவாங்க. ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் வந்து என்ன சொன்னான்னா வந்து பேஷண்ட் வந்தாச்சுன்னு சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் எள்ளுக்கு மேலே தான் போகும். எல் அஞ்சு எல் ஆறு எல் ஏழு எல் அப்படிங்கிற லட்சத்துக்கு தான் போகும். அப்போ இறைவன் வந்து எங்கெல்லாம் எப்படி வச்சுருக்கான்? ஜோதிட ஆஃபீஸுக்கு வந்தவொடனே என்ன செய்வான் தெரியுமா? நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், வளர்ச்சி வந்தவொடனே உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுப்போம்மா.
இது கேட்டு கேட்டு புளிச்சு போன வார்த்தை. கர்மாவை தூக்கி வந்து என்ன சொன்னால் நம்ம தலையில் வச்சு அவனுக்கு சரி பண்ணுவதற்கு வந்து என்ன சொன்னான்னா, நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த கர்மா பாதிக்கும். இது யாருக்கும் வந்து ஜோதிடர்கள் வந்து அந்த காலத்தில் சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு காரியத்தை வந்து நம்ம வந்து ஒரு பிணியை ஆறாம் பாவம் சார்ந்த விஷயம், எட்டாம் பாவம் சார்ந்த விஷயம், பன்னெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் தான் எல்லோரும் வரப்போகிறீங்க. ஆறாம் பாவம் என்பது வேலை, தொழில், பிணின், கடன். எட்டாம் பாவம் என்பது வழி வழியாக வர்ற பிரச்சனை. பன்னெண்டாம் பாவம் என்பது அயன சயன போகம், வாழ்க்கை போக்குவரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா நிம்மதி இல்லாத தன்மையில் தான் எல்லாம் வரும். இந்த கர்மாக்களை வந்து ஒரு மனிதன் வந்து அதை வந்து சரி பண்ணுவதற்காக வர்றான். அவன் வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அப்படியா, இது சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன என்ன கேட்குறான்னா, எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறான். சொல்கிறோம், ஆனால் நான் கஷ்டப்படுறேன், என்னால் இவ்வளோ தர முடியாது. ஒருத்தர் ஜாதகம் அனுப்பிட்டு எனக்கு பீஸ் கொடுக்க முடியாது, பார்த்து சொல்லுங்க. ஜாதகம் அனுப்பிடுவானா, அவன் வந்து வீடெல்லாம் விற்றுட்டானா, அதுக்கு நீ வீடை விற்றுட்டேன்னா நான் என்னடா பொறுப்பாக முடியும்? நான் ஏதாவது வந்து ஒன்று விற்க சொன்னேன்னா, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? அவ்வளவு உரிமையோட வாட்ஸ்அப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுப்பி வைக்கான். அனுப்பி வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, ஒரு இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, அதுக்கு ஒரு ஃபோனே பண்ணிடலாம், சார் எனக்கு ஜாதகம் பார்க்கணும், எவ்வளோ பீஸு, இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, எதுவுமே என்கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் கிடையாது. ஜாதகம் பார்க்குறதுக்கு ஆயிரரூபா, ஒரு ஃபேமிலியை சரி பண்ணி கொடுக்குறதுக்கு இருபத்தையாயிரரூபா தான். இதை நான் எதுக்கு ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் என்ன வந்து எங்கே வேணாலும் கொட்டடிங்க, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. இருபத்தையாயிரம் என்பது என்ன சொன்னால், உன் ஃபேமிலியவே வந்து நாலு பேருக்கு இருக்கிற ஃபேமிலியவே தலையெழுத்தை வந்து என்ன சொன்னால் சரி பண்ணுவதற்குண்டான வழியை நான் அந்த ஒரு இதுலேயே சொல்லிடுவேன். ஒரு இதுலேயே சொல்லி என்னென்ன சுலோகம் சொல்லணும், என்ன பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும், எப்பப்போ வழிபாடு பண்ணணும், அதற்குண்டான என்ன சொன்னான்னா விக்கிரகங்களை கொடுத்து அதற்குண்டான சக்கரங்களை போட்டு ரசமணி முதல் கொண்டு எல்லாத்தையும் கொடுத்து தான் நான் இருபத்தையாயிரம் வாங்குகிறேன். இது எல்லா மக்களுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக யூடியூப்பில் வந்து என்ன சொல்ல இருபத்தி நா இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு வருஷமாக வந்து இன்றைக்கி வந்து பொழப்பு ஓடுறது வெளி மாவட்ட மக்கள், வெளிநாட்டு மக்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னால் இவங்க தான். இவங்க எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, என் அக்கௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த ரேசியை வந்து குறையவே குறையாது, யாரும் குறைக்கவும் மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. நீங்கள் எங்கேயும் வந்து ராமேஸ்வரத்தில் போய் திலக்கோமம் பண்ணணும் பண்ணுன்னு சொல்ல மாட்டேன், எந்த கோயிலுக்கு போகணுன்னு சொல்ல மாட்டேன். உன்னுடைய கர்மாவை உன் வாயாலவே உன் வீட்டில் வந்து உனக்கு என்ன சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விதியே இருக்குது. அந்த வி அதுக்குண்டான சாமியும் கொடுத்து அதற்குண்டான பொருள் சக்கரம் எல்லாமே கொடுத்து மந்திரங்கள் கொடுத்து எங்கேயுமே போக வேண்டாம், நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணு.
வருட வருடம் வந்து அந்த குருவை பார்க்கணும். பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? அந்த மாதிரி கோடி ரூபாயெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் வராது எனக்கு தெரிஞ்சு. என்ன காரணம்? ப்ராப்பர்னஸாக நீங்கள் கும்பிட்டு பாருங்கள். ஏன்னா நாங்கள் எப்படி இருக்கோம், என்ன காரணத்தில் என்ன சொல்கிறோன்னா வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஜோதிடராக இருக்கிற நான் முறையாக சில விஷயங்களை பின்பற்றுவோம். பின்பற்றிட்டு நம்ம வாட்டுக்கு பேசாமல் வந்திருப்போம். ஒரு மூணு விதமான சக்திகள் இருக்கிறது. மூணு விதமான சக்திகள். அந்த சக்திகளை எந்த ஒரு மனிதன் தெரிந்து கொண்டானோ அவனுக்கு பணம் வந்துடும், அவன் நினச்ச காரியம் நடக்கும், ஈஸியாக இருக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த மூணு விதம். இதை எல்லாரும் இலகுவாக சொன்னேன். இருபத்தைந்து ஆண்டுகளாக கண்டுபிடித்த ஒரு பொக்கிஷத்தை வந்து உடனே சொல்ல முடியாது. ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் என்ன செய்ய பையனுக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்தேன். ஏன்னா அவர் போய் இருக்கிற ஒரு மூணு வருட மேற்படிப்பு என்பது சம்பளத்தோடு இருந்தாலும் கஷ்டம். காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு வந்து நைட்டு நாலு மணிக்கு ரூம் போகிறான். மூணு மணி நேரம் தூக்கம் கூட இல்லை. அப்போ நல்லா வந்து யோகமாக வளர்ந்த பையன், யோகமாக இருந்த பையன் இன்றைக்கி வந்து கஷ்டப்படுறான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும், எப்போ பார்த்தாலும் சைரன் அடிச்சுட்டு என்ன சொன்னால் ஆம்புலன்ஸ் வந்துடும். அப்போ ஒரு மணிக்கு போயிருக்கிறான், அஞ்சு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணால் டியூட்டிக்கு போகிறேன்ப்பா அப்படின்ட்டு. நான் அப்போ ஒரு மணிக்கு போனவன் என்ன எவ்வளோ நேரம் தூங்கியிருப்பான்? அஞ்சே அஞ்சரைக்கு ஃபோன் பண்ணுறான். அப்போ நாலு மணி நேரம் தூங்கியிருப்பான்னா அவ்வளோதான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலு மணி நேரம் தான் தூக்கம். அப்போ இந்த சூத்திரத்தை அவனுக்கு இந்த தலையெழுத்து வந்ததுக்கு காரணம் என்ன? இரவு லேட்டான படுக்கை, நாலு மணி ரெண்டு மணிக்கு தான் போய் படுக்கிறது, திரும்ப ஏழு மணிக்கு கிளம்புறது. இது அவனுடைய வாழ்க்கையில் பின்னாடி குடும்பம் குட்டிகளுக்கு வளர்ச்சிக்கு அவன் கொடுக்குற இன்புட். அது கொடுத்து தாங்கன்னு வேறு வழியில். ஆனால் அவன் தப்பித்து கொள்வானா, இதை சமாளிச்சிருவானா அப்படிங்கிறதுக்கு ஒரு சூத்திரம் இருக்கும். எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரத்தில் போய் பிறந்தால் இவன் பகலுக்கு மட்டும்தான் வலிமையானவன். இவனை ராத்திரிக்கு இவன் வலிமையானவன் கிடையாது, ஓடி வந்துடுவான். அதே சமயத்தில் கடகம், மிதுனம், ரிஷபம், மேசம், மீனம், கும்பம் லக்கணமாக விழுந்து விட்டால் அவன் இரவு நேரத்தில் வந்து சமாளிச்சிருவான். ஏன்னா கடக சிம்மத்திலிருந்து மகரம் வரைக்கும் சூரிய வீதி, கடகத்தில் இருந்து வந்து சார் ரிவர்ஸாக ஆன்டி கிளாக் வைஸாக கும்பத்து வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து சந்திர வீதி. அப்போ சந்திரன் இரவுக்கு வலிமையானவன், சூரியன் பகலுக்கு வலிமையானவன். அப்போ எந்த ஒரு மனிதனும் இரவு நேர டியூட்டி வந்து பார்க்கக்கூடிய எமர்ஜென்சி பார்க்கக்கூடியவருடைய ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் கடகத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸாக வந்தாலும் சார் கும்பத்து வரைக்கும் இருக்கும் இருக்கும். அல்லது லக்கணாதிபதி லக்கணாதிபதி ஆண்டி கிளாக் வைஸில் கடகத்திலிருந்து கும்பத்துக்குள்ளே இருக்கும். இவங்க தான் அந்த நின்று நிலை நின்று அந்த தூக்கத்தை சமாளிக்கக்கூடிய சக்தியுடைய. எனக்கெல்லாம் வந்து இரவு தூக்கம் ஒத்து வராது. ஏன்னா என்னுடைய லக்கணம் லக்கணாதிபதி எல்லாமே வந்து என்ன சொன்னால் சூரிய விதிக்குள்ள போய் மாட்டிடுச்சு. ராத்திரி தூக்கம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. இதெல்லாம் கணக்கு. அப்போ இப்போ என்ன பேச வந்தோம்? அதாவது தோஷ நிவர்த்தி தரும் லட்சுமி நாராயண யோகம். இதற்கு காரணம் புதன் சுக்கிரன் தான் சேர்க்கை. இது வந்து லக்கணத்துக்கு கேந்திரத்தில் கோணத்தில் இந்த இணைவு இருக்கணும். ரெண்டு பதினொன்றில் இருந்தால் இது வந்து இந்த யோ லட்சுமி நாராயண யோகம் என்ன உங்கள் ஜாதகத்தில் வந்து மைனஸ் இருந்தாலும் சரிபடுத்திடும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? தெய்வ அனுகூலம். இந்த இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது தெய்வ அனுகூலம் இருக்கும். இவர்களுக்கு தெய்வத்தை வைத்துத்தான் தெய்வத்துடைய பாதத்தில் போய் மண்டி போட்ட பிறகுதான் குப்புற விழுந்துடணும். விழுந்தாச்சு. இந்த யோகத்தால் இந்த இணைவு யோகம் ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை கர்மத்தையும் சரி பண்ணிடும். ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை கர்மங்களையும் சரி செஞ்சிரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இந்த சேர்க்கை இருப்பவர்கள். இந்த சேர்க்கை வந்து இன்னொரு வீடியோவில் மதனகோபால யோகம்னு போட்டிருக்கேன். அதே சமயத்தில் இந்த சேர்க்கை என்பது லக்கணத்திற்கு நாலு, லக்கணம் லக்கணத்துக்கு நாலு ஏழு பத்தில் இருக்கணும். லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருந்தால்தான் இது லட்சுமி நாராயண தோஷ நிவர்த்தி தரும் லட்சுமி நாராயண யோகம். ஓகேவா? அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இந்த தெய்வ அனுகூலம் பெற வந்து என்ன சொல்கிறான்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். பண்ண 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 உங்கள் ஜாதகத்தில் என்ன குறைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த லட்சுமி நாராயண யோகத்தால் கண்டிப்பாக உண்டு. இதை பயன்படுத்துங்கள். லட்சுமி நாராயண நார லட்சுமி நாராயணனுடைய சுலோகத்தை அடிக்கடி அந்த காயத்ரி மந்திரத்தை அழகாக தெளிவாக டெய்லி உச்சரிக்க உச்சரிக்க இந்த யோகம் இருப்பவர்களுக்கு பரிமளிக்கும், சக்சஸ் ஆகும், பிரச்சனை இருக்காது. அதனால் எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னா நன்றாக இருப்பதற்கு ஜோதிடத்தில் எங்காவது ஒரு மூலையில் கண்டிப்பாக உங்கள் அப்பா தர்மம் செய்யலைன்னா உங்கள் தாத்தா செய்யலைன்னா உங்கள் பாட்டன் செஞ்சுருப்பார், அல்லது முப்பாட்டன் செஞ்சுருப்பான், இல்லை உங்கள் அம்மா வழியில் யாராவது வந்து என்ன சொன்னாலும் செஞ்சுருப்பாங்க. அதனால் யாருமே அனாதைகள் கிடையாது, பரோபாரிகள் கிடையாது. ஜாதகத்தை நுணுக்கமாக பார்க்கணும். ஜாதகத்தை நுணுக்கமாக பார்த்து எந்த யோகம் இருக்கிறதோ அதை டியூன் பண்ணோம்னா கீழே கிடந்தவனும் மேலே வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க.